தமிழ்நாடு. வள்ளுவன் தொகுத்தளித்த வளம்பொங்கு தமிழ்நாடு. வள்ளுவன் தொகுத்தளித்த ஆ ஆ
வள்ளுவன் தமிழ் கொடுத்த
வள்ளுவன் தொகுத்தளித்த வளம்பொங்கும் தமிழ்நாடு. வளமை தந்த வேந்தர்கள் வாழ்ந்திட்ட திருநாடு. கன்னி தமிழ் தந்ததெங்கள் தமிழ்நாடு.
கன்னி தமிழ் தந்தது எங்கள் தமிழ்நாடு.
கன்னி தமிழ் தந்ததெங்கள் தமிழ்நாடு. தன்னிகரில்லா ஆ ஆ
பாண்டியர்.
தன்னிகரில்லா வள்ளுவன் தந்த நாடு. தன்னிகரில்லா வள்ளுவன் தந்த நாடு. கன்னி தமிழ் தந்ததெங்கள் தமிழ்நாடு.
கன்னி தமிழ் தந்ததெங்கள் தமிழ்நாடு.
வண்ணத்துறை அது வளமொரு வண்ணப்புகழ் என துளங்கிடும். வண்ணத்துறை அது வளமொரு வண்ணப்புகழ் என துளங்கிடும். தங்கப் புலமைகள் பதவுரை சங்கப் புலமைகள் நலம் பெற. தங்கப் புலமைகள் பதவுரை சங்கப் புலமைகள் நலம் பெற. வண்ணத்துறை அது வளமொரு வண்ணப்புகழ் என துளங்கிடும். தங்கப் புலமைகள் பதவுரை சங்கப் புலமைகள் நலம் பெற. கற்றோரும் உற்றோரும் வற்றாத சொற்பெரும். கற்றோரும் உற்றோரும் வற்றாத சொற்பெரும் கற்றதீது கன்னி தமிழ் தந்ததெங்கள் தமிழ்நாடு.
ஜீவகம் மணிக்கோவை சிலப்பதிகாரமும், ஜீவகம் மணிக்கோவை சிலப்பதிகாரமும் எப்பவும் அவிதானும் நிலவெம்பாவும். சிசிரக்கும் அவ்வையோ ஆ ஆ
சிற்சிறுத்தும் அவையோ
சிசிரக்கும் அவ்வையும் செல்வ கம்பன் உரையும், சிசிரக்கும் அவ்வையும் செல்வ கம்பன் உரையும், சேரும் ஒட்ட கூத்தரும் சேர்ந்து சங்கம் வளர்த்த கன்னி தமிழ் தந்ததெங்கள் தமிழ்நாடு.
கண்ணி தமிழ் தந்ததெங்கள் தமிழ்நாடு.
கன்னி தமிழ் தந்ததெங்கள் தமிழ்நாடு, தமிழ்நாடு, தமிழ்நாடு. அகிலம் தேக்கும் அழியா குன்றமும் முகிலும் சென்னல் விளையும் நாடு மணக்கும் காடு. கரப்பா பகுதியில் அழுகிய கல்வெட்டி கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே அதற்கு முன் தோன்றிய மூத்த குடிமக்களே, மதுரையிலே முச்சங்கங்கள் வளர்த்து தமிழை வளர்த்த மூத அறிஞர்களே, கற்பு கரசியாம் கண்ணகிக்கு சிலை வடிக்க கங்கை வரை படையெடுத்து கனக விஜயனை வென்று அவன் தலையிலே கல்லேற்றி கொண்டு வந்து கற்பின் திருவுருவமாம் கண்ணகிக்கு சிலை வடித்தான் சேரன் செங்குட்டுவன். போரிலே கணவர் இறந்தார் என்ற கேள்வியுற்றும் பால்மண மாதர பச்சிளங்குழந்தை அழைத்து சீவி முடித்து சிங்காரித்து நெற்றியிலே வீர திலகமிட்டு போருக்கு போய் வா மகனே, தாய் நாடு காத்திட செல்லடா தங்கமே என்று வீரத்தோடு வழி அனுப்பி வைத்த எனது அருமை தாய் தந்தைமார்களே, உங்கள் அனைவருக்கும் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி வணங்குகின்றேன். சேர சோழ பாண்டியன் என்று சொல்லப்பட்ட மலையத்துவச பாண்டிய மன்னனின் வணக்கம், வணக்கம், வணக்கம். முந்தி தவம் இருந்து 300 நாள் மடி சுமந்து தொந்தி குலுங்க துடை நடுங்க என்னை ஈன்றெடுத்தல் தாய்தான். இருந்த போதிலும் இவ்வுலகில் பிரகாசிக்க செய்தவள் அன்னை பராசக்தியாகும். அன்னவளை வணங்கிவிட்டு பிறகு நான் ஏற்றிருக்கும் கதாபாத்திரத்துக்கு செல்கின்றேன். நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி எனக்காக என் மைத்துனர் 100 ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கின்றார். அன்னவர் குடும்பம் மென்மேலும் சொக்கர் மீனாட்சி அருள் பெற்று வளர வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். அதை பழனி கேட்கின்றான்.
ஆமா, காலையில காலேஜ் போட்டுடலாம்.
நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாயி ஒன்னே நினைச்சு புட்டா கெடுதல் எல்லாம் சுகமாகி மறைகளும் இதை சொல்லுமடி மகமாயி கண்ணில் தொட்டியம் குலம் தெரியுதடி மகமாயி. நவையாளும் நாயகியான் நம் மகமாயி கண்ணிமை போல காத்திடுவாள் மகமாயி.
கண் இமை போல காத்திடுவாள் மகமாயி,
உமையவள் அவளே,
இமைவாள் மகளே. கீந்துப்பா
உமையவள் அவளே, ஜீவமான் மகளே, ரூபவள் அவளே, எங்கள் சமயபுரத்தால் அவளே.
சுதியா விட்டு விட்டு பாடுற.
இசைக்கலையாவும் தந்தருள வேண்டும் என் குலதெய்வமே மகமாயி. தஞ்சமென்று உன்னை சரணடைந்தே தஞ்சை முத்துமாரி. முந்தைய வினைகளை களைந்தறிவாள் தாய் மயிலையிலே முண்டக கண்ணி கோலவிழி பத்ரகாளி. வேண்டும் வரம் தருவாள் என் தாய் வேற்காட்டு கருமாரி. ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவமெல்லாம் பறந்தோடும். காத்தாயி மகமாயி கருணை தெய்வம் மாகாளி. காத்தாயி மகமாயி கருணை தெய்வம் மாகாளி. நார்த்தாமலை வாழும், நார்த்தாமலை வாழும் எங்கள் நாயகியாம் திரிசூலி. ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும்.
நெஞ்சினில நிறைந்திருப்பாள், நிம்மதியை தந்திடுவாள், வஞ்சகரின் வாழ்வறுப்பாள், வந்த வினை தீர்த்திடுவாள், மஞ்சளிலே குளிச்சு நிற்பாள், சிங்காரமாய் சிரித்து நிற்பாள், மஞ்சளிலே குளிச்சு நிற்பாள், சிங்காரமாய் சிரித்து நிற்பாள், தஞ்சம் என்று வந்து விட்டால் தயங்காம காத்திடுவாள், தஞ்சம் என்று வந்து விட்டால் தயங்காம காத்திடுவாள். ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும். மல்லிகை சரம் கொடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வச்சு பொங்கலும் இட்டோம். துள்ளியே எந்த முன்னே வாரும் அம்மா, அம்மா தூயவளே என்றாயே மாரியம்மா. பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த உறவிடத்தில் முறையிடுவேன் தாயே? எந்த அன்னையவள் நீ இருக்க உலகில் மற்ற அந்நியரை இவன் கெஞ்சிடுதல் முறையோ அம்மா? கண்ணீரை துடைத்து விட ஓடிவாமா அம்மா, காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா? இந்த சின்னவனின் குரல் கேட்டு உன்முகம் திருப்பே அம்மா, சிரித்தபடி என்னை தினம் வழி அனுப்பு அம்மா.
ஒண்ணும் பண்ண முடியாது, நம்ம கட்சி தான் பண்ணணும்.
கண்ணிரண்டும் உன்னுருவே காண வேண்டும் அம்மா, காலிரண்டும் உன்னடியே நாட வேண்டும். பண்ணமைக்கும் நான் உன்னையே பாட வேண்டும் அம்மா. எல்லோரும் பக்தியோடு கையெடுத்து உன்னையே கும்பிட வேண்டும். எண்ணமெல்லாம் உன் நினைவேயாக வேண்டும். இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். மண்ணளக்கும் தாயே பெரிய பாளையத்தம்மா, மண்ணளக்கும் தாயே குலதெய்வமே தொட்டியங்குளம் மாரியம்மா, மாமதுரையிலே தெப்பக்குளம் மாரியம்மா, விருது நகரிலே முத்துமாரியம்மா, சிவகாசியிலே பத்ரகாளியம்மா, வீரபாண்டியிலே கௌமாரியம்மா, தாயமங்கலத்திலே முத்துமாரியம்மா, இடுக்கன்குடியிலே மாரியம்மா, செந்தூரிலே சந்தன மாரியம்மா, ஆரல்வாய் மொழியிலே முப்பந்தலிலே இசக்கி மாரியம்மா, பெருந்துறையிலே சதுரங்க நாயகி அம்மா, சிவகங்கையிலே வெட்டுடையார் காளியம்மா, திண்டுக்கல்லிலே கோட்டை மாரியம்மா, மணப்பாறையிலே முத்துமாரியம்மா, திருச்சியிலே சமயபுரத்தம்மா, வெக்காளியம்மா, சிறுவாச்சூர் மதுரகாளியம்மா. மண்ணளக்கும் தாயே தஞ்சையிலே புன்னை நல்லூர் மாரியம்மா, குடந்தையிலே படைவெட்டி மாரியம்மா, வலங்கை மானிலே பாடை கட்டி மாரியம்மா, நாகையிலே நெல்லுக்கடை மாரியம்மா, வேளாங்கண்ணியிலே வேளாங்கண்ணியம்மா, திருத்துறை பூண்டியிலே முள்ளாட்சியம்மா, எட்டு குடியிலே திரௌபதை மாரியம்மா, ஆரூரிலே சீத்தளாதேவி எல்லம்மா, பட்டுக்கோட்டையிலே நாடியம்மா, அறந்தாங்கியிலே வீரமாகாளியம்மா, திருவப்பூர் மாரியம்மா, கொன்னையூர் மாரியம்மா, காரைக்குடியிலே கொப்புடைய நாயகியம்மா. கண் கொடுக்கும் தெய்வமே நாட்டரசன் கோட்டை வாழும் என் கண்ணாத்தா.
மண்ணளக்கும் தாயே படவேட்டிலே ரேணுகா பரமேஸ்வரி அம்மா, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மா, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மா, வெட்டுவானம் எல்லையம்மா, செங்கையிலே மணப்பாக்கம் கன்னியம்மா, செங்கையிலே நாகாத்தம்மா. மண்ணளக்கும் தாயே சென்னையிலே மயிலையிலே அருள்மிகு தேவி முண்டக கன்னியம்மா, கோலவிழி பத்ரகாளியம்மா, அல்லிக்கேணியிலே எல்லம்மா, புரசையிலே பாதாள பொன்னியம்மா, மாம்பழத்திலே முப்பாத்தம்மா, வட சென்னையிலே ரேணுகா பரமேஸ்வரி அம்மா. மண்ணளக்கும் தாயே சேலத்திலே அன்னதான மாரியம்மா, ஈரோட்டிலே சின்ன மாரி பெரிய மாரியம்மா, கோவையிலே தண்டு மாரியம்மா கோணியம்மா, சத்தியமங்கலத்திலே பன்னாரி மாரியம்மா. மண்ணளக்கும் தாயே வடநாட்டிலே காசி விசாலாட்சி அம்மா, வங்காளத்திலே காளியம்மா, விஜயவாடாவிலே கனகதுர்க்கையம்மா, கர்நாடக மாநிலத்திலே அன்னை சாமுண்டீஸ்வரி சாரதாம்பிகை மூகாம்பிகை அம்மா, தங்க வயலிலே கங்கையம்மா. மண்ணளக்கும் தாயே கேரளத்திலே சோட்டானிக்கரை பகவதி அம்மே, கொடுங்கல்லூர் பகவதி அம்மே. மண்ணளக்கும் தாயே மலேசிய நாட்டிலே மகாமாரியம்மா, சிங்கப்பூரிலே வீரமாளியம்மா. இதை அனைத்தையும் ஒன்று சேர்ந்த சக்தி சரூபமே அம்மா திருவேற்காட்டில் வாழ் கனவிலும் நினைவிலும் இவன் தொழும் என் சத்திய தெய்வமே கருமாரி அம்மா, கருமாரி அம்மா. இந்த மகனுடைய குறைகளையும் கவலைகளையும் தீரடி அம்மா, அம்மா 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 அம்மா.
எல்லாமே இங்கே ஆவரேஜாக பேஸில் இருக்கு.
வர்ற படிடா. எதுக்கு நீ வாங்குற?
என் அன்பு மருமகள் பூவிதா அவர்கள் எனக்காக 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கின்றார். ஆண்டவர்கள் குடும்பம் மென்மேலும் உயர வேண்டும் என்று சொக்கர் மீனாட்சியும் அம்மனை பிரார்த்திக்கின்றேன்.
நல்லா இருக்கிறா, விடுங்கடா விடுங்கடா.
சேகர் மாமனார் பூசாரி அவர்கள் பாடலை பாராட்டி எனக்காக 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கின்றார். அன்னவர் குடும்பம் சொக்கர் மீனாட்சியும் இவ்வூர் அம்மன் அருள் பெற்று மென்மேலும் உயர வேண்டும் என்று அம்மனை பிரார்த்திக்கின்றேன். இப்பொழுது நான் ஏற்றிருக்கும் கதாபாத்திரத்துக்கு செல்கின்றேன். சேட்டு என்ற பெரியசாமி எனக்காக அன்பளிப்பு அளித்திருக்கின்றார். அன்னவர்கள் குடும்பம் மென்மேலும் உயர வேண்டும் என்று அம்மனை பிரார்த்திக்கின்றேன். முத்துப்பாண்டி கற்பனன் அண்ணன் அவர்கள் இப்பாடலை பாராட்டி எனக்காக 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கின்றார். அன்னவர் குடும்பம் மென்மேலும் உயர வேண்டும் என்று அம்மனை பிரார்த்திக்கின்றேன்.
டென்ஷன்ல ஒண்ணும் இல்ல.
சரி மாமா.
அதே பேருக்கு 6 பேருக்கு அதே பேர்.